ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சவுத் ஆப்பிரிக்கா அணி எதிரான எங்களோட மூன்றாவது ஒரு நாள் போட்டி வெற்றிக்கு இதுதான் காரணம். தொடரை நாங்கள் வென்றதுக்கு இதுதான் காரணம். சவுத் ஆப்பிரிக்கா அணியில் ஒரு அணியே கிடையாதுங்க. கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கோப்பையை நாங்கள் வெல்லுவோங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா அணி எதிரான ஒரு ஓடிஐ தொடர் வெற்றி பெற்றிருக்காங்க. மூணாவது ஓடிஐ போட்டி அதிரடியாக வெற்றி பெற்றிருக்காங்க இந்திய அணி. அது குறித்து இந்திய அணி தலைமை பயிற்சியாளர் Gautam Gambhir பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு அப்புறம் சில பல காரணம் கூறு கூறியிருக்காரு. சவுத் ஆப்பிரிக்கா அணியே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஓப்பனாக வெற்றிக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Gautam Gambhir அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்த தொடரை வெல்லுவோன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சுங்க. எங்கள் அணி வீரர்கள் ரொம்ப ரொம்ப நல்லா ஃபார்மில் இருக்காங்க. முக்கியமாக விராட் கோலி விராட் கோலியோட பேட்டிங் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுவும் இப்போ அபாரமாக ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி வேர்ல்டு கப் வரைக்கும் ஆடுவார். அதனால் எங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ட் இருக்குங்க. இந்த வாட்டி வேர்ல்டு கப் நாங்கள் அடிப்போம்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா அன்றைக்கி ஆப்போசிட்டாக நாங்கள் ஒரு இரண்டாவது ஒரு நாள் போட்டி தோத்தது ரொம்ப வேதனையாக நினைக்கிறோம். ஏன்னா முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன் அடிச்சு நாங்கள் தோத்தோம். இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அதுக்கு ரிவெஞ்ச் வாங்கிட்டோம். இந்த வெற்றி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வெற்றி. இதை நோக்கி நாங்கள் அடுத்த நோக்கி போகிறோம். டி டுவெண்ட்டி தொடரை நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த தொடரை வென்றது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. என்னோடய வாழ்த்துக்கள் நான் இந்திய அணி எங்கள் டீம் பாய்ஸ்க்கு தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக நான் விராட் கோலிக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஹண்ட்ரட் அடிச்சு ஜெய்ஸ்வாலுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Gautam Gambhir பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் நல்லா பேசியிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி வரப்போகிற ஓடிஐ வேர்ல்டு கப் குறித்து பேசியிருக்காரு. ஓகேங்க. ஆனால் இந்தியா சொல்லியே அவனுங்க இரநூத்தி எழுபது ரன்குள்ளே ஆல் அவுட் பண்ணாங்க சவுத் ஆப்பிரிக்காவை. அதை வெறும் முப்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு பால், அதாவது நாற்பது ஓவர் வச்சுங்க, நாற்பது ஓவருக்குள்ளேயே அடித்து முடிச்சிட்டாங்க. அதுவும் நம்ம யார், ஜெய்ஸ்வால் ஹண்ட்ரடு, நம்ம Rohit Sharma fifty plus score, நம்ம Virat Kohli fifty plus score, எல்லாமே அவங்களோட ஃபுல் எஃபெக்ட் கொடுத்தாங்க. கண்டிப்பாக இந்திய அணி ஒரு தரமான டீமாக இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி வேர்ல்டு கப் ஜெயிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி வருதுங்க. ஏன்னா இந்த வேர்ல்டு கப் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் தான் நடக்க போகுது. இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா வெற்றி பெற்றிருக்காங்க, ஓகே தான். ஏன்னா இந்த விராட் கோலி பார்த்தீங்கன்னா செம பேட்டிங்கு, அவரோட ஃபார்ம் செம்மையாக இருக்குங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு போட்டியில் ரெண்டு ஹண்ட்ரடு, இந்த போட்டியில் ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்கோர், அதாவது அறுபத்தி அஞ்சு ரன் not out. அதனால் கண்டிப்பாக இந்த மேட்ச்சு கொஞ்சம் ரன் இருந்தால் தலைவன் அடுத்த ரெடியாக அடித்து ஒரு ஹண்ட்ரட் போட்டிருப்பார் பொழுது. ஏன்னா அவர் இருக்கிற ஃபார்மில் ஹண்ட்ரட் அடிக்காமல் இருக்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு தெரிக்கிற ஃபார்மில் இருக்கார். இந்திய அணி கண்டிப்பாக இந்தமாரி பார்க்குறது நல்லா இருக்குங்க. அடுத்தடுத்து போட்டி நோக்கி போயிட்டுருக்கோம். ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வரப்போது, அதுக்கான டீமுக்காக அடுத்த அஞ்சு போட்டி நம்ம இப்போ டி டுவெண்ட்டி விளையாட போகிறோம். யாரு கூட? சவுத் ஆஃப்ரிக்கா கூட வர ஒன்பதாம் தேதி. அதில் ஒரு டெஸ்டிங் நல்லா இருக்குங்க. இந்தியா ஃப்யூச்சர் நோக்கி பார்க்குறோம். ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு நல்ல டீம் செட் பண்ணோம். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி ஓடிஐ தொடர் வெற்றி பெற்றிருக்காங்க, அது குறித்து உங்களோட கருத்து என்ன? இந்தியா சீரீஸை வெற்றி குறித்து கௌதம் குறித்து Gautam Gambhir பேசுனது குறித்து உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.